குழந்தைங்களுக்கு CREAM BUSCUIT வாங்கி கொடுக்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். குழந்தைங்க CREAM BUSCUIT அதிகமாக சாப்பிடக்கூடாது, இன்ஃபேக்ட் சாப்பிடவே கூடாது. அந்த க்ரீமில் என்ன இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்றத தான் பார்க்க போறீங்க. ஸோ CREAM BUSCUIT குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு பிஸ்கட் தான். அஃப்கோர்ஸ் பெரியவங்களுக்கே நிறைய டைம் அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நிறைய பேர் இந்த சுகர் டயட் அது இதுன்னெலாம் சொல்லிட்டு கண்ட்ரோல்டாக தான் இருக்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களே ரொம்ப விருப்பப்பட்டு அதை கேட்கும் பொழுது சில பெற்றோர்கள் அதை அதிகமாக வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த CREAM BUSCUIT நடுவில் இருக்கக்கூடிய க்ரீம் வந்து காய்கறிகளின் கழிவிலிருந்து கிடைக்கக்கூடிய கொழுப்பை வச்சு செய்யப்படக்கூடியதாக வந்து சொல்லப்படுது. இது வந்து உடலுக்கு கெட்ட கொழுப்பை ஏற்படுத்தும். சின்ன குழந்தைங்களாம் இதை அதிகமாக சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இளம் வயதிலேயே நீரிழிவு நோய் வர்றதுக்கான அபாயமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஆல்சோ அதுல சர்க்கரை சேர்க்கிறாங்க, கலர்ஃபுல்லா தெரியணுன்றதுக்காக கலர் கலரா வண்ணங்கள் சேர்க்கிறாங்க. அது எல்லாமே குழந்தைகளுக்கு கெட்டதை தான் கொண்டு வருது. இது மட்டும் இல்லாம அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் போடுறாங்க, அதுவுமே அவங்களுக்கு கெடுதி தான். இந்த மாதிரி அந்த கிரீம்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே கெடுதியா இருக்கும் பொழுது அந்த CREAM BUSCUIT-ஐ குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தா, இந்த கெட்ட கொழுப்பு அதிகமா குழந்தைங்களுக்கு சேர்றதுனால மாரடைப்பு, இதய நோய் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அஃப்கோர்ஸ் குழந்தையா இருக்கும் போதே அவங்களுக்கு அது வராது, லாங் ரன்ல அது வந்து அவங்க ஒரு ப்ராப்ளத்தை வந்து ஏற்படுத்தும். அண்ட் ஆல்சோ சிலருக்கு சின்ன வயசுலயே இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அவங்களுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னுமேவும் சொல்லப்படுது. இந்த CREAM BUSCUIT-ல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் என்ன பண்ணுதுன்னா, இடுப்பு சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து கொழுப்புகளை வந்து தேங்க வச்சு குழந்தையா இருக்கும் பொழுதே அவங்களுக்கு ஓவர் வெயிட்டை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஆல்சோ இது செரிமானம் அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொண்டு வருது. அண்ட் இதுல வந்து கலக்கக்கூடிய அந்த கண் கவரும் வண்ணங்களான அந்த ரசாயனங்கள் என்ன பண்ணுதுன்னா குழந்தைகளுடைய நரம்பு மண்டலத்தை வந்து போய் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பண்ணும்னா அவங்கள வந்து அதிகமா எரிச்சல் ஊட்டுறது, அதிகப்படியா சுறுசுறுப்பாக்குறது, ADHD மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் கடைசியா இதுல இருக்கக்கூடிய சர்க்கரை ரத்த சர்க்கரை அளவை வந்து அதிகப்படுத்துது, பசியை வந்து இது அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஓவரா சாப்பிட்டா அவங்க ஓவர் வெயிட் ஆகலாம், நீரிழிவு நோய்கள் வந்து அவங்களுக்கு வரலாம். இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் குழந்தைகளுக்கே வந்துட்டு வரது இந்த ஒரு CREAM BUSCUIT-னால அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னுமே பெற்றோர்கள் குழந்தைகள் CREAM BUSCUIT கேட்குறாங்கன்னு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? உடனடியாக ஸ்டாப் பண்ணுங்க. நல்ல நல்ல சத்தான காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குற மாதிரி நீங்கள் ஏதாவது வீடியோஸ் யூடியூப்லலாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.